lal salaam திரைப்படத்துடைய போஸ்டர், அதுவும் ரஜினி சாருடைய கேரக்டர் நேம் சொல்லி போஸ்டர் வந்திருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க?
அது வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மல மல மலம்னு அந்த ரீட்வீட் அது இதுன்னு ஒரு பக்கம் வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர் மீதான ஒரு அதிருப்தியை வந்து வெளியிட்டிருந்தாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு நியாயமான அதிருப்தின்னு கூட. ஆரம்பத்தில் இது வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாரு. இந்த ப்ராஜெக்டே எப்படி உருவாச்சுன்னா வந்து லைக்கா வந்து தாசே ஞானவேலுக்காக ஒரு படம் பேசுகிறாங்க. படம் பேசும்போது தன் மகள் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ இந்த படம் கமிட் ஆகும்போது லைக்கா கிட்டே அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறார். கடந்த மார்ச் 7ஆம் தேதி திருவண்ணாமலையில் ஷூட்டிங் நடந்து அப்படியே பக்கத்தில் இருக்கிற செஞ்சிக்கு வந்து திருவண்ணாமலை விட செஞ்சியில் தான் வந்து இந்த கடந்த நாட்களாக வந்து முதற்கட்ட படப்பிடிப்பு நடந்திருக்கு. அதில் கூட ஒரு 2 ஸ்டில்லாம் கூட வெளியே வந்தது. ஏன்னா லால் சலாமுடைய ஸ்கிரிப்ட் வந்து ரஜினியோட நாலேஜுக்கு போயிருக்கோம். அவர் சில கரெக்ஷன் சொல்லியிருப்பார், அவர் மாற்றிருப்பார். ஏன்னா வந்து aishwarya வுக்கு இது 3வது படமாக இருக்கலாம், அவருக்கு 170வது படம் இது. நீங்கள் ஞானவேல் படமாகட்டும் இந்த படமாகட்டும் அதெல்லாம் தாண்டி rajinikanth ஏ ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கிற படம் வந்து லோகேஷோட படம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு பிரபலமான photo shoot, அது ஒரு நடிகருடைய பிரதர் இருந்தது. இங்கே வந்து ஒரு photo shoot நடத்தியிருக்காங்க. அப்படி அந்த ஃபோட்டோ ஷூட்டே வந்து rajinikanth பெரும் ஒரு கிரிக்கெட்டை மையப்படுத்தின கதையில் ஒரு இஸ்லாமியர் பின்னணியில் வந்து ஒரு கலவரம், ஒரு மும்பையில் நடக்கக்கூடிய ஒரு கதை. இப்போ மும்பையில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. என்னையா வந்து 50 கோடியில் படம் எடுக்கிறீங்க, ஒரு 5000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு நல்ல ஒரு டிசைனாக பண்ணியிருக்கக்கூடாதா அப்படின்னு தான் வந்து ரசிகர்களுடைய.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் செய்யாறு பாலு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
சார், ரஜினி சாருடைய ஜெயிலர் படத்துடைய வீடியோ வந்திருந்தது. ரஜினி ஃபேன்ஸ்லாம் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ lal salaam திரைப்படத்துடைய போஸ்டர், அதுவும் ரஜினி சாருடைய கேரக்டர் நேம் சொல்லி போஸ்டர் வந்திருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க?
உண்மையிலே அந்த ஜெயிலர் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ, கிளிம்ஸ் வீடியோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த கொண்டாட்டத்திலிருந்து இன்னும் அவங்க மீளலை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேற்று இரவு 12 மணிக்கு இந்த மாதிரியான ஒரு போஸ்டர் லுக் வந்து டிசைன் வெளியிடுறாங்க. அப்படின்றபோது ரஜினி ரசிகர்கள் வந்து அவ்வளோ பேர் வந்து இந்த சோஷியல் மீடியாக்களில் ஆக்டிவாக இருந்ததை அன்றைக்கி தான் பார்த்துக்கிட்டேன் நான். அது வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மல மல மலம்னு அந்த ரீட்வீட் அது இதுன்னு ஒரு பக்கம் வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர் மீதான ஒரு அதிருப்தியை வந்து வெளியிட்டிருந்தாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு நியாயமான அதிருப்தின்னு கூட சொல்லலாம். காரணம் என்னன்னா வந்து இப்படி ஒரு இவ்வளோ கோடான கோடி ரசிகர்களை வைத்திருக்கிற rajinikanth வந்து அந்த ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வந்து இன்னும் பிரமாதமாக பண்ணியிருக்கலாமே அப்படின்ற ஒரு விஷயம். மொய்தீன் பாய் அப்படின்னு அவருக்கு உடைய கெட்டப்பில் வந்து அப்படி நின்று அப்படி நிற்கிற மாதிரி பின்னாடி ஒரு பேக்ட்ராப்பில் கேட் இப்போ இந்தியா மாதிரியான ஒரு இது, சின்ன கலவரம் மாதிரியான ஒரு விஷயம். இதையெல்லாம் தாண்டி என்னையா வந்து 50 கோடியில் படம் எடுக்கிறீங்க, ஒரு 5000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு நல்ல ஒரு டிசைனாக பண்ணியிருக்கக்கூடாதா அப்படின்னு தான் வந்து ரசிகர்களுடைய ஆதங்கம். அதை பார்க்கும்போது நமக்கும் தான் தோணுச்சு வந்து இது வந்து ஒரு 80களில் அது மாதிரி பண்ணுவாங்க, கட் அண்ட் பேஸ்ட்டில் பண்ணி ஒரு டிசைன் பண்ணுவாங்க, அது மாதிரி இருந்தது. இன்றைக்கி இதெல்லாம் தாண்டி விஞ்ஞானத்துடைய வளர்ச்சி, அதை தாண்டி ஒரு மாஸ் ஹீரோவுக்கு, ஒரு உலகமே போற்றக்கூடிய ஒரு ஹீரோவுக்கு எப்படி ஒரு டிசைனை ஒரு ஃபஸ்ட் லுக்கை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏன் இவங்க தவறிச்சாங்க, ஏன் இவ்வளோ அவசரம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்தான் நமக்கு திரும்ப கேள்வியாக இருந்தது. இதையெல்லாம் தாண்டி இந்த மொய்தீன் பாய் அப்படின்ற ஒரு கேரக்டரு, அவர் இஸ்லாமியராக நடிக்கிறார் அப்படின்னு ஆரம்பத்திலேருந்தே வந்து நம்ம சேனல்லே கூட பேசியிருந்தோம். அதை தாண்டி வந்து சில அப்டேட்லாம் கூட கொடுத்துருந்தோம். இது வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஒரு கிரிக்கெட்டை மையப்படுத்தின கதையில் ஒரு இஸ்லாமியர் பின்னணியில் வந்து ஒரு கலவரம், ஒரு மும்பையில் நடக்கக்கூடிய ஒரு கதை. இப்போ மும்பையில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. நேற்று தான் அந்த படப்பிடிப்புக்கு வந்து கிளம்பி போனார். அந்த ஏர்போர்ட்டில் போன வேகம், மும்பை ஏர்போர்ட்டில் நின்ன அந்த வேகம், அங்கிருந்த ரசிகர்கள் வந்து அவருக்கு வந்து தந்த உற்சாகம், இதெல்லாம் தாண்டி இந்த லுக்கை வந்து நாம் திரும்ப என்ன கேட்கணும்னா, ஒருவேளை இன்னிலேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது, ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த கெட்டப்பில் எடுக்கிற ஸ்டில் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நாளைக்கு நாளை மறுநாள் இதை வெளியிட்டிருக்கலாமே அப்படின்னு இங்கேயே ஒரு photo shoot நடத்தி ரஜினினா மறுக்குவா போகிறார் வந்து அவருடைய மகளுடைய படம் வந்து மொத்த யாராருக்கோ ஓடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு அரை நாளோ ஒரு நாளோ ஒரு ஸ்டுடியோவை புக் பண்ணி அவருக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசமான கெட்டப்புகளில் இல்லை பல விதமான ஹை குவாலிட்டியில் வந்து ஃபோட்டோஸ் எடுத்து அதை பிரமாதமாக டிசைன் பண்ணி விட்டுருக்கலாம். இந்த அவசர கோலம் ஏன் அப்படின்ட்டு வந்து நாம் கேட்கல, ரசிகர்கள் தான் கேட்குறாங்க.
ஓகே சார், அந்த போஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து மொய்தீன் பாய் கீழே ரெண்டு வாசகம் போட்டிருந்தது சார். முன்பே வந்து AR ரஹ்மானோட சேர்ந்து ரஜினி சார் தர்காவுக்கு போயிருந்தார். அதுவும் காவி கலர் அந்த தலைப்பாகையெல்லாம் அணிஞ்சிருந்தார். இப்போது கேரளா ஸ்டோரி, காஷ்மீர் ஃபைல்ஸ் இது போன்ற திரைப்படங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதில் முஸ்லீம்களை தவறாக சித்தரிச்சிட்டாங்கன்னு சொல்லி போராட்டங்கள்லாம் போயிட்டு இருக்கு சார். இந்த நேரத்தில் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்க super star அவர்கள் ஒரு முஸ்லீம் கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது அந்த சமுதாயத்தை சார்ந்து வரவேற்கத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. இதை ரஜினி சார் யாருக்கு ரிவெஞ்சாக கொடுக்குறாருன்னு நினைக்கிறீங்க?
உண்மையிலே பிரமாதமான ஒரு கேள்வி கேட்டீங்க நீங்கள். திருப்பதியில் வந்து தன் மகளோட தரிசனத்தை முடிச்சுட்டு அப்படியே ரகுமானோட சேர்ந்து aishwarya வோடும் சேர்ந்து கடப்பா தர்காவில், இந்தியாவில் புகழ்பெற்ற தர்காக்களில் அதுவும் ஒன்று. அங்கே போயிட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி அது காவியா அல்லது வெள்ளையில் கூட கட்டுவாங்கன்ற மாதிரி சர்ச்சையெல்லாம் போயிட்டுருக்கு. அது முடிஞ்சு போச்சு. அது அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த கேரளா ஸ்டோரிக்கு இந்தியா முழுக்க பெரிய அதிர்வலைகள், முஸ்லீம்களை தவறாக சித்தரிக்கப்பட்டுள்ளார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எதிர்ப்பலை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த நேரத்தில் யாருமே எதிர்பார்க்காமல் மொய்தீன் பாய் அப்படின்ற ஒரு லுக்கோட வந்து நின்னுக்காரு.
அவர் வந்து பல பேட்டிகளில் சொல்லியிருக்கார் வந்து, நான் வந்து எந்த மதத்திற்கும் எதிரானவன் கிடையாது, எல்லாரையும் வந்து சகோதரத்துவமாக தான் பார்க்குறேன், எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் என்னுடைய ரசிகர்களாக இருக்காங்க, ஒரு காலத்தில் மன்றம் வைத்திருந்த பொழுது அவ்வளோ பேரில் பொறுப்புலாம் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு வந்து. இதை குறிப்பாக நீங்கள் யாருக்கு இந்த பதிலடி அப்படின்ற ஒரு விஷயம் கேட்டிருந்தீங்க. சமீப காலமாக கடந்த ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து சில குரூப்புகள் சேர்ந்து சங்கி சங்கி சங்கின்னு கடுமையான விமர்சனம். ஏறக்குறைய ரஜினி வந்து சங்கி தான் இவர், எதுக்கு பிஜேபியோட பிஆர்ஓ மாதிரியே வந்து இவரை வந்து சித்தரிக்கப்பட்டு ஒரே அமக்கலம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கெல்லாம் வந்து ஒரு எதிர்ப்பலையோ ஒரு பதிலடியோ ஒரு அறிக்கையோ எதையுமே ரஜினி கொடுக்கல, கொடுக்கவும் மாட்டார் அவர். அதற்கான மிகப்பெரிய பதிலடி தான் வந்து இந்த மொய்தீன் பாய் கெட்டப். நான் வந்து நான் ஒரு சினிமா நடிகன், நீங்கள் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நான் நடிப்பேன், அதுதான் உண்மை. வந்து நீங்கள் சினிமாவுக்குள் வந்து ஒரு ஜாதியோ ஒரு மதத்தையோ ஒரு இனத்தையோ கொண்டு வரவே கூடாது. வந்து ஒரு பொதுவான விஷயம் சினிமா. இன்றைக்கி வந்து தியேட்டரில் தான் எல்லா மக்களும் வந்து உட்காந்து பார்க்குறது. அங்கே வந்து நீங்கள் இந்த ஜாதிக்காரன் அந்த ஜாதிக்காரன் இந்த மதத்துக்காரன் அந்த மதத்துக்காரன் யாருமே இது பண்ணுறதில்ல. நம்ம சீட்லேயும் நம்ம பக்கத்துலேயும் யார் யாரோ உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்க பார்க்க வந்து அந்த திரைப்படத்தை தான். அதனால தான் திரைப்படத்துக்குள்ளே இந்த ஜாதி விஷயங்கள் மத விஷயங்களை கொண்டு வரக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருக்குது வந்து. அதற்கு சரியான பதிலடியை தான் வந்து இந்த லால் சலாமில் ரஜினி கொடுத்துருக்காரு, அந்த போஸ்டரில் கொடுத்துருக்காரு. இன்னும் நம்ம சொல்கிறது என்ன, அவர் நினச்சிருந்தா அந்த போஸ்டர் டிசைனை வேறு மாதிரி பண்ணியிருக்கலாம். ஓகே, வந்துடுச்சு, அதை பற்றி விவாதம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே சார், அந்த போஸ்டரை பார்க்கும்போது பின்னாடி ஏதோ ஒரு கலவர காட்சிகள் போன்றெல்லாம் இருக்குது சார். ஆனால் திரைப்படம் கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட காட்சிகள் சொன்னாங்க. ஏன்னா vishnu vishal இருக்காரு, விதார்த் இருக்காங்க, ரெண்டு பேருமே vikranth இருக்காங்க, ரெண்டு பேருமே ஒரு கிரிக்கெட் சார்ந்த ஒரு நல்ல பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லலாம் சார். அப்படியாக இருக்கும்போது ரஜினி சார் வந்து 20லேருந்து ஒரு 30 நிமிஷம் அந்த படத்துக்குள்ளே வர்றாரு அப்படின்னாங்க. பின்னாடி கலவர காட்சி. அப்போ ரஜினி சாரோட கேரக்டர் கிளைமேக்ஸ் காட்சியில் தான் இருக்கும் அப்படின்னு ஏற்றுக்கலாமா?
இல்லை, இது முதல்ல வந்து ஆரம்பத்தில் இது வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாரு. இது இந்த ப்ராஜெக்டே எப்படி உருவாச்சுன்னா வந்து லைக்கா வந்து தாசே ஞானவேலுக்காக ஒரு படம் பேசுகிறாங்க. படம் பேசும்போது தன் மகள் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்கிறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஹிந்தியில் ஒரு படம் கமிட் ஆகியிருந்தாங்க வந்து சாந்திலால் அப்படிங்கிறது ஒரு இதில் வந்து ஓகே அதை கமிட் ஆகியிருந்தாங்க. இப்போ இந்த படம் கமிட் ஆகும்போது லைக்கா கிட்டே அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறார் வந்து, என் மகளுக்கு படத்தையும் நீங்களே ப்ரொடியூஸ் பண்ணிவிடுங்க, அதில் நான் ஒரு கேமியோ ரோல் பண்ணுறேன், இந்த படத்துக்கு ஞானவேல் படத்துக்கு ஒரு ஃபுல்லாக வந்து கால் ஷீட் கொடுக்குறேன்னு அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. ஒரு கல் ரெண்டு மாங்க தானே அப்படின்ட்டு ஒரு 100லேருந்து 120 கோடி வரைக்கும் ஒரு சம்பளம் பேசி அவங்களுக்கு ஓகே பண்ணிட்டாங்க. இந்த கேமியோ ரோலாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கிளைமேக்ஸாக அல்லது வந்து பாதி படம் வரைக்கும் வராரா இல்லை வந்து ஒரு 40 நிமிஷம் உள்ள படத்துக்குள்ளே இருக்காரான்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா வந்து aishwarya rajinikanth வந்து இதற்கு முன்னாடி வந்து 3ன்னு ஒரு படம் தன்னுடைய கணவர் தனுஷை வச்சு அந்த படத்தினுடைய கொலவரி சாங் வந்து இன்னைக்கு வரைக்கும் பட்டி தொட்டி எங்கும் கொண்டாடக்கூடிய ஒரு பாடலாக வைரலாகக்கூடிய ஒரு படம் உலகளவில் இருந்தது. அப்படியே வைராஜா வைன்னு ஒரு படம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கேப் விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க மன வாழ்க்கையில் சில முறிவுகள் சில இதுகள்லாம் ஏற்பட்டது. தன் மகள் அந்த அழுத்தத்திலிருந்து வெளிப்பட்டு ஆகணும், இதுலேருந்து புது மனுஷியாக வெளியே வரணும், ஒரு சராசரி தந்தையாக வந்து rajinikanth நினச்சிருக்காரு. ஏன்னா வந்து என்னதான் கோடி சொத்துக்கள் இருந்தாலும் எவ்வளோ பெரிய super star இருந்தாலும் தன் மகள்கள் தன் குடும்பம்னு வரும்பொழுது அவர் சாதாரண மனிதர் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா தன் மகன் ஆரம்பிக்கிற ப்ராஜெக்ட் நல்லா வரணும்னு திருப்பதியில் ஆரம்பித்து கடப்பாவில் கொண்டு போயிட்டு இந்த படம் கூட பார்த்தீங்கன்னா 2022 அறிவிக்கப்பட்டு கடந்த மார்ச் 7ஆம் தேதி திருவண்ணாமலையில் ஷூட்டிங் நடந்து அப்படியே பக்கத்தில் இருக்கிற செஞ்சிக்கு வந்து திருவண்ணாமலை விட செஞ்சியில் தான் வந்து இந்த கடந்த நாட்களாக வந்து முதற்கட்ட படப்பிடிப்பு நடந்திருக்கு. அதில் கூட ஒரு 2 ஸ்டில்லாம் கூட வெளியே வந்தது, இதுவாகிடுச்சு. அப்படி ஒரு நீங்கள் வந்து வடார்காடு மாவட்டத்தினுடைய வெயிலை பற்றி சொல்லவே தேவையில்ல. அதுவும் செஞ்சிலாம் வந்து மலைக்கு கீழே இருக்கிற ஒரு ஊர், 40-42 டிகிரியில் கொதிக்கும் அந்த ஊர். இந்த ஐஸ் பாக்ஸ் நிறைய வந்து இந்த ஒயிட் கிளாத்து ஷூட்டிங் யூஸ் பண்ணுவாங்க, இந்த கழுத்தில் கட்டுறது தலையில் கட்டிக்கிறதுக்கெலாம் வந்து அவ்வளோ ஒயிட் கிளாத் வந்து ஒரு ஐஸ் பாக்ஸ் நிறைய போட்டு அந்த டீமே எடுத்து எடுத்து கட்டி கட்டி அது கட்டுற நேரத்தில் காஞ்சி போகுது பொழுது மறுபடியும் ஒன்று கொண்டு வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்படி வந்து அந்த படப்பிடிப்பு நடத்தியிருக்காங்க. இது எதை சார்ந்த ஒரு கதையாக இருக்கும் அப்படின்னு நாம் வந்து விசாரித்த வகையில் பார்த்திங்கன்னா வந்து vishnu vishal vikranth வந்து 2 கிரிக்கெட் பிளேயர்கள். இது மாதிரி ஒரு செஞ்சி இந்த திருவண்ணாமலை அல்லது வந்து வந்தவாசி மாதிரியான ஒரு நார்த்து தமிழ்நாட்டில் இருந்து ஒரு டீமுக்குள் செலக்ட் ஆகுறாங்க. இந்த பொதுவாக வந்து சென்னை தாண்டி ஒரு கிரிக்கெட் டீமுக்குள்ளே வந்து ரொம்ப பெரிய கஷ்டம். அதில் சமீபத்தில் வந்து கலக்கினவர் வந்து நட்ராஜ், ஒரு சேலத்தில் ஒரு பின்தங்கிய பகுதியிலிருந்து வந்து இதுவானார், ஐபிஎல்லாம் இதுவானார். அவரே சமீப காலமாக என்னன்ட்டு இது அப்படின்னா அந்த கிரிக்கெட்டுக்குள்ளே நம்ம போக வேணாம். இப்படி வர 2 பேர் வந்து ஒரு இந்திய அணிக்கோ ஒரு ஐபிஎல்லுக்கோ போய் விளையாட போகிறாங்க. அவங்க மும்பையில் போய் விளையாடும் பொழுது என்ன பிரச்சனைகள் ஏற்படுது, அந்த பிரச்சனைகளோட பின்னணியில் என்ன இருக்குது, அவங்கள எப்படி வந்து மொய்தீன் பாய் காப்பாற்றுறாரு, இல்லை அவங்களுக்கு எப்படி உதவுறாரு இப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. இது படம் வந்து குழு சொல்லாத முன்னுக்கு நமக்கு வந்து தெரியாத விஷயம் தான், ஒரு தகவல் தான் இது அப்படின்னு மாதிரி ஒரு விஷயம் வந்து இதுவே கூட நல்லா தான் இருக்குது இந்த கதை வந்து. இந்த விஷயத்தை எடுத்துக்கும் பொழுது நீங்கள் வந்து rajinikanthோடைய கதாபாத்திரம் அப்படின்பொழுது அவர் வந்து சும்மா வந்து நின்றுட்டு ஒரு கையை அசைச்சிட்டு போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது. முழுக்க முழுக்க தன் மகளுக்காக பண்ணுறாருன்ற ஒரு விஷயம். அதே சமயம் பார்த்திங்கன்னா லால் சலாமுடைய ஸ்கிரிப்ட் வந்து ரஜினியோட நாலேஜுக்கு போயிருக்கோம். அவர் சில கரெக்ஷன் சொல்லியிருப்பார், அவர் மாற்றிருப்பார். ஏன்னா வந்து aishwaryaவுக்கு இது 3வது படமாக இருக்கலாம், அவருக்கு 170வது படம் இது அப்படின்போது இதையெல்லாம் தாண்டி வந்திருக்காருன்னா எந்த சீன் ரசிகர்களுக்கு பிடிக்கும், எதை கொண்டு வரலாம், எதை வைக்கலாம், எது கான்ட்ரவர்சி ஆகும், எது கான்ட்ரவர்சி ஆகாது, இது எல்லாம் பக்காவாக பிளான் பண்ணியிருப்பார்.
மொய்தீன் பாய் என்ன கலக்க போகிறாருந்த படம் இனி வர அப்டேட்டுகளில் தெரியும். படம் வந்த பிறகு முழுமையாக புரியும்.
ஓகே சார், கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார். இந்த திரைப்படத்துடைய இப்போ வரைக்கும் எடுத்திருக்காங்க இல்லையா லால் சலாமுடைய அந்த முதற்கட்ட படப்பிடிப்பு, அந்த காட்சியில் ரஜினி சார் பார்த்துட்டாரா? அது குறித்து என்ன சொன்னார்? அப்புறம் தலைவர் 171 LCUக்குள்ள வருமா lokesh kanagaraj அப்படிங்கிற அந்த பேச்சுக்கு மத்தியில் அவங்களுடைய ஃபோட்டோ ஷூட்டும் நடந்ததாக சொல்கிறாங்களே சார், அது குறித்து சொல்லுங்கள் சார்.
ஆரம்பத்தில் நம்ம சொன்ன மாதிரி தான் பார்த்திங்கன்னா, எந்த ஒரு விஷயம் இந்த படம் lal salaam வந்து ரஜினியுடைய நாலேஜுக்கு இல்லாமல் எதையுமே வந்து நடக்காது. அதற்கு காரணம்னா இவருடைய அனுபவம் தான் சொன்னோம். அப்போ வந்து இந்த செஞ்சி போர்ஷன் வந்து முதற்கட்ட படப்பிடிப்பு இருக்கு இல்லையா, திருவண்ணாமலை செஞ்சியில் இது வரைக்கும் எடுத்து தன் அப்பா கிட்ட காமிச்சிருக்காங்க aishwarya rajinikanth. அதை பார்த்துட்டு உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சியாகி மகளுக்கு வந்து பெரிய பாராட்டெல்லாம் சொல்லி நீயாமா எடுத்திருக்க அப்படின்ற அளவுக்கு வந்து அவர் பெரும் மகிழ்ச்சியாகி ஆரம்பத்தில் வந்து ஒரு சின்ன கேமியா ரோல் பண்ணுறதா இருந்த rajinikanth வந்து இதில் வந்து ஒரு பெரிய கேரக்டரே பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து உள்ளே இறங்கிட்டார். அதுதான் வந்து இந்த மொய்தீன் பாய் அங்கே வந்து மாறி இருக்குது. நீங்கள் நம்ம சொன்ன மாதிரி ஆதங்கப்பட்ட மாதிரி வந்து ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த photo shoot வந்து நல்லா எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு லோகேஷோடைய 171 படம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஞானவேல் படமாகட்டும் இந்த படமாகட்டும் அதெல்லாம் தாண்டி rajinikanth ஏ ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கிற படம் வந்து லோகேஷோட படம். அதற்கு காரணம் இன்றைக்கி வந்து இந்தியாவில் மோஸ்ட் வாண்டட் டைரக்டருடைய லிஸ்ட்டில் வந்து ஒரு 5 இடத்துல அவர் ஒரு இடத்துல இருக்கார் அப்படின் பொழுது அந்த படம் எனக்கு தனக்கு வந்து ஒரு பெரிய படமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு photo shoot, ஒரு பிரபலமான photo shoot, அது ஒரு நடிகருடைய பிரதர் இருந்தது, அது சொன்னாலே கண்டுபிடிச்சிருவாங்க. அங்கே வந்து ஒரு photo shoot நடத்தியிருக்காங்க. அப்படி அந்த ஃபோட்டோ ஷூட்டே வந்து rajinikanth பெரும் மகிழ்ச்சி ஆகிட்டாராம். அதிலிருந்து ஒரு சின்ன விஷயம் கூட வெளியே போகக்கூடாதுன்ட்டு லோகேஷ் வந்து தன் உதவியாளர்களுக்கு கடுமையான உத்தரவு போட்டிருக்காராம். அதனால் அதை பற்றி எங்கேயுமே திறக்க மாட்டோம். அந்த ஃபோட்டோ ஷூட்டை வந்து இமீடியட்டாக வந்து அதை பார்த்த பிரிண்டே போட்டு காமிச்சிருக்காங்க ஒரு rajinikanth ஐ. பார்த்து அவர் வந்து அப்படி ஒரு மகிழ்ச்சி ஆகிட்டாராம். வந்து திரும்ப வந்து இந்த lal salaam ஞானவேல் படங்களை முடிச்சுட்டு அவருடைய கவனம் முழுக்க வந்து 171 தான் இருக்குது. அதில் ரஜினியும் லோகேஷும் சேர்ந்து என்ன அதகலம் பண்ணுறாங்கன்றது வந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், லோகேஷ் போட்ட கண்டிஷன் அவரே உடச்சிட்டு ஒரு ஃபோட்டோ அப்படி லீக் பண்ணார் அப்படின்னா அடுத்தடுத்த அப்டேட்டுகளால் ரஜினி ஃபேன்ஸ் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க சார். இந்த திரைப்படம் குறித்து, அதாவது lal salaam திரைப்படம் குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம் நந்தா.